அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இன்று 94வது நாளாக இந்த பாலஸ்தீன மீட்பு போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் வழக்கம் போல நமக்கு செய்திகளை திரட்டி கொண்டு இருக்கும்போது ஒரு செய்தி நம்மை வந்து அடைகிறது. அது என்னவென்று சொன்னால், Hebrew sources, a military helicopter landed at Hadassah hospital in Jerusalem to transport Netanyahu. Don't ask where, that is all available so far. அதாவது ஹீப்ரு சோர்ஸை கோட் பண்ணி இப்போ அது அல் மதாயின் இந்த மாதிரி பத்திரிகைகளும் அதை சொல்லுகின்றன. ஒரு 4-5 சோர்ஸில் பார்த்த பிறகு இந்த செய்தி வந்திருக்கிறது. ஹடசா ஹாஸ்பிட்டலில் இருந்து ஜெருசலத்தில் இருக்கிறது நெதன்யாஹூ ஒரு ஹெலிகாப்டர் வழியாக அவரை வெளியிலே எடுத்து செல்கிறார்கள். அவர் எங்கே போகிறார், எங்கே கொண்டு செல்ல போகிறார்கள் என்பதை இப்பொழுது கேட்காதீர்கள் என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு இன்னொரு செய்தி நம்மளை வந்து அடைகிறது. அவர் க்ரியட் ஷிமோனா என்ற இடத்திற்கு வருவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னால், அவர் வந்தபோது அல்ல, சில நிமிடங்களுக்கு முன்னால் ஒரு மிசில் அங்கே வந்து இறங்கியது என்று. அப்போ இந்த ரெண்டு செய்திகளும் நமக்கு கொஞ்சம் கலக்கத்தை கொடுத்ததால் இதர சோர்ஸுகள்லையும் இதர ஆதாரங்கள்லையும் தேடினதில் அல் மதாயின், அதே மாதிரி ஃபேக்ட் ஃபைண்டர் என்ற ட்விட்டர் குரூப்பு, இதுலேயும் இந்த செய்திகள் வந்திருக்கிறது. இதில் ராக்கெட்டு தாக்குதல் வந்து அவர் வந்த பிறகு ஃபியூ மினிட்ஸ் பிஃபோர் தான் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி தான் விழுந்திருக்கு. அப்போ அவர் ஆஸ்பத்திரியில் ஏன் போனார், ஆஸ்பத்திரியில் இருந்து அவரை வெளியில் ஏன் கொண்டு போக வேண்டியிருந்தது, அங்கே என்ன நடந்தது, இது ஒரு மர்மமான செய்தியாக இருக்கிறது. இதனிடையே அவருடைய ஹெல்த் கண்டிஷனை பற்றி 31 டிசம்பர் 2023 இஸ்ரேலுடைய ஹரஸ் பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டது. அது என்னவென்று சொன்னால், ஒரு சிவிலியன் வந்து நெதன்யாஹூ அவர்களுடைய உடல்நிலை சரியாக இருக்கிறதா என்ற ஒரு பெட்டிஷனை போடுகிறார். அதற்கு அங்கே உள்ள அட்டர்னி ஜெனரல் பதில் சொல்லுகிறார், அவருக்கு கார்டியாலஜிக் ப்ராப்ளம் எதுவும் இல்லை, அவர் நன்றாகவே இருக்கிறார் என்று. அப்போ இந்த செய்திகளெல்லாம் நம்மை கொஞ்சம் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறது. ஏன்னா இது ராக்கெட் தாக்குதலா அல்லது வேற உடல்நிலையில் ஏற்பட்ட இதான், அதை நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். உண்மையை கிடைத்தவுடன் உங்களுக்கு வந்து அந்த செய்தியை சொல்லுவோம். ஆனால் இதில் பல விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா தலைவர்களுக்கு ஏதாவது ஆனால் உடனே அனௌன்ஸ் பண்ண முடியாது. உடனே செக்யூரிட்டி செட்டப்பை பார்க்கணும், லா அண்ட் ஆர்டரை பார்க்கணும்.
அதுக்கு பிறகு அதை கன்ஃபார்ம் பண்ணணும். கன்ஃபார்ம் பண்ணி தான் வெளியில் சொல்லணுங்கிறது தான் ஒரு புரோட்டோக்கால். அது அது இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பல நன்மைகள் இருக்கு பொதுமக்களுக்கு. ஆக அது அப்படி இருக்கும்போது நம்ம இதர செய்திகளுக்கு வரும்போது பல நெருக்கடிகள் நெதன்யாஹூ இருக்கிறது என்பது உண்மை. இப்போ நம்ம சவுத் ஆப்பிரிக்கா போட்ட கேஸு ஐசிசியில் வருது பாருங்கள், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில், அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ICC, அதில் வருது. அப்போ இன்றைக்கு எல்லாரும் ஒரு பதட்டத்தோடு, இஸ்ரேலில் உள்ள எல்லோரும் ஒரு பதட்டத்தோடு ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். தோழமை நாடுகளே, இந்த பெட்டிஷனை விசாரணைக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, நாங்கள் இதுக்கு உதவி செய்யலைன்னு சொல்லுங்க. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்காவில் ஒரு பதட்டம் வந்திருக்கிறது. அங்கே உள்ள சில வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள் குடும்பம் என்று சொல்லுகிறார்கள், அவர்கள் இந்த குழந்தைகள் கொலைக்கு, இந்த கூட்டு படுகொலைகளுக்கு காம்ப்ளிசிட்டி, அதாவது உதவியாக இருந்த குற்றத்திற்கு அமெரிக்காவை நாங்கள் குற்றம் பிடிப்போம் என்று. இதனிடையே பிரான்ஸ் வந்து தன்னுடைய நிலைப்பாடை கொஞ்சம் மாற்றிருக்கு. அதாவது இந்த ஜெனோசைடெல்லாம் ஒன்றும் நாங்கள் ஆதரிக்க முடியாது, இஸ்ரேலுடைய எல்லா போக்கையும் ஆதரிக்க முடியாதுன்னு அது அதனுடைய இதை மாற்றிருக்கு. இப்போ கேள்வி என்ன போட்டு எழுதுறாங்கன்னா, why France is going away from இஸ்ரேலுங்கிற ஒரு இது வந்திருக்கு. அப்போ அவருக்கு நெருக்கடி, நெதன்யாஹூவுக்கு நெருக்கடி இருக்குது. இன்னைக்கு டெல்லவிவில் பார்லமெண்ட்டுக்கு போகிற இடத்த எல்லா செட்டிலர்ஸுமா சேர்ந்து பிளாக் பண்ணியிருக்காங்க, யாரும் போக வேண்டாம். ஹாஸ்டேஜஸ் அழைத்து செல்லப்பட்டவர்களுக்கு ஒரு பதிலை சொல்லிவிட்டு போங்கள் என்று நெருக்கடிகளை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து வழக்கமான பாணியில் இந்த சகோதரர்கள் தொடுத்து தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஜெனின்னு வெஸ்ட் பேங்க். இப்போ நம்ம உண்மையிலே இந்த யுத்தம் எங்கே நடக்குன்னு பார்க்கணும்னா, லெபனானுடைய பார்டர்லையும் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலும் ஜெனின்லையும் வெஸ்ட் பேங்கில், ஜெனின்ல வந்து ஒரு ஆம்புஷை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் 6 போராளிகள் இறந்திருக்கிறார்கள், 15 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் உடனே வெளியே வந்து விட்டார்கள், உடனே அந்த இடத்த விட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இவங்க தொடுத்து அடி வாங்குறதுக்கு அங்கே இருந்தாங்களோன்னு நம்ம நினைக்கக்கூடிய அளவில் ஈஸ்ட் ஆஃப் அல் புரோஜ், அடுத்தது கான்யூனிஸ் பகுதி, இந்த பகுதிகளிலெல்லாம் தொடர்ந்து யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. சுஜேயா பகுதி, சுஜெய்லியா என்ற ஒரு பகுதி, ஜெபாலியா பகுதி, ரஃபா பார்டர், இங்கெல்லாம் வந்து தாக்குதல்கள் பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ ரஃபா பார்டரை பொறுத்த வரைக்கும் கிடைக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், ரஃபா பார்டர் வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் கிடையாது. ரஃபா பார்டர் ஈஜிப்டில் உள்ள கண்ட்ரோலில் உள்ளது. இதை இப்போ இந்த போராளிகள் குழு கண்ட்ரோல் பண்ணுது. 2 நாள் இவங்க கையில் இருக்கு, 2 நாள் இஸ்ரேலு கையில் போகுது, அப்படியே வருது. அது எல்லையோர பகுதி. ஆனால் அங்கே ஒரு வினோதம் என்னன்னா, ரஃபா பார்டரை கிராஸ் பண்ணணும்னா யாருக்கு சொந்தமான, ஈஜிப்டுக்கு சொந்தமான, எகிப்துக்கு சொந்தமான ரஃபா எல்லையை நாம் கடக்க வேண்டும் என்ற இஸ்ரேலுக்கு அப்ளிகேஷன் போடணும். அவனுக்கு அதில் கண்ட்ரோலே கிடையாது, அவன் ஏரியாவும் இல்லை.
அப்படி ஒரு நிலை. அதை இப்பொழுது இந்த போராளிகள் மாற்றி இருக்கிறார்கள். அடுத்தால என்ன நடக்குதுன்னா, இந்த ரெண்டு இடங்களை நேற்று இன்டெலிஜென்ஸோடைய இடத்தை இஸ்ரேலிய உளவுத்துறையினுடைய ரெண்டு இடங்களை தாக்கியதாக நாம் சொன்னோம். அந்த ரெண்டு இடங்களிலும் எப்படி தாக்கினார்கள் என்பது ஆலோசித்து அந்த ஷின் பெய்த்துன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவுத்துறை கதிகலங்கி போய் நிற்கிறது. இப்போ என்ன கண்டுபிடிச்சு சொல்கிறாங்கன்னா, நம்ம எங்கெல்லாம் உளவு பார்க்குறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அவர்கள் நம்மகிட்ட இருந்து எல்லா டேட்டா பேஸையும் ஹேக் பண்ணி நம்ம காசா பகுதியிலையும் சிரியாலையும் ஈராக்கிலையும் இதர பகுதிகள்லையும் நம்ம வந்து சில உளவாளிகளை வச்சுருக்கோமே, அவங்களுடைய ஃபோனை காண்டாக்ட் பண்ணி அதில் இருந்து தகவல் மூலம் நம்மளுடைய திட்டங்களை தெரிந்து கொண்டார்கள். நான் என்ன சொன்னேன், முனாஃபிக்குகள் அதிகமாக வந்துகிட்டு இருக்கிறாங்க, இனிமேல் இவங்க டிஃபால்ட் வார்ஸ் முனாஃபிக்குகளோட சண்டை போட வேண்டியது வரும்னு சொன்னேன். ஒருவேளை அந்த யுத்தத்தில் அவர்கள் ஜெயித்து விட்டார்கள்னு இப்போ சின் பைத்து சொல்லுது. இனிமேல் அங்கே முனாஃபிக்குகள் இருக்க முடியாது. என்ன செய்வாங்க, உடனே பிடிச்சி தண்டனை, பெரும்பாலும் யுத்த நேரத்தில் ஆள்காட்டி வேலை செய்பவர்களுக்கு மரண தண்டனை இருக்கிறது. இதை இப்போ இவர்களுடைய அந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை எப்படி இவங்க ஹைஜாக் பண்ணுறாங்கங்கிறத இஸ்ரேலிய உள்நாட்டு உளவுத்துறை ஆலோசித்து கொண்டு இருக்கிறது. இதுக்கிடையில் டெல் அவிவுக்கு மேலே தொடுத்து ஹமாஸ் சகோதரர்கள் ஒரு 4-5 நாளாக அவங்க ராக்கெட் அடித்த தகவல் நமக்கு வரல. ஹமாஸ் சகோதரர்கள் தொடுத்து டெல் அவிவுக்கு மேலே ராக்கெட் அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலு லெபனானுக்கு உள்ளால போய் குண்டு போட்டதில் ஒரு முக்கியமான ஹிஸ்புல்லா தலைவர் இறந்திருக்காரு. ஆனால் வஞ்சகம் தீர்க்கிற மாதிரி 60-70 ராக்கெட்டுகளை தொடுத்து அடித்து 80,000 பேரை வெக்கேட் பண்ண வச்சுருக்காங்க. இப்போ இவங்க டெல்லவிவுக்கு வந்து இது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ராப்ளம் வரும். நிறைய பேர் இஸ்ரேலிய இராணுவத்தில் கொஞ்சம் சின்சியராக இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள்லாம் இந்த காஸ்ட்டை நீ தாங்கிக்கிடவே முடியாது அப்படிங்கிறாங்க. அதனால் நேற்று நடந்த ஊர்வலத்தில் நெத்தன்யாகுவை பிடிச்சி உள்ளே போடுங்க, அல்லது நீங்கள் உடனேயே போர் நிறுத்தத்தை அறிவியுங்கள் என்று பயங்கரமான போராட்டம். இதையெல்லாம் ஓவர்லுக் பண்ணிட்டு எங்கள் இந்த உலகத்தில் எல்லா மக்களும் ஒரு கூட்டத்துக்காக நிற்கிறாங்கன்னா இன்றைக்கி பாலஸ்தீனுக்காக நிற்கிறாங்க. ஆனால் நித்தமும் குழந்தைகள் இறப்பதை ஒரு குழந்தையின் உயிரை கூட அவர்கள் காப்பாற்ற முடியவில்லை என்பதுதான். மன்ஹாட்டனில் பிளாக்கு, யார் யூதர்களே வந்து எங்களுடைய பெயரால் செய்யாதேன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பெரிய அளவில் தாக்குதலை சந்தித்து கொண்டு இருக்கிறது. இனி ஹவுத்திஸ் வந்து எல்லா ரெட்சியை அப்படியே அமைதி கடலாக்கிட்டாங்க, யாரும் வர முடியாதுன்ட்டாங்க. இப்போ யூகேனுடைய MTO, United Kingdom's Metro Maritime Trade Organisation வந்து எங்களுடைய எல்லா தொழில்களும் கெட்டுவிட்டது, இதற்கு ஒரு வழி காணவில்லை என்று சொன்னால் உலக பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு பொலிவியா போல உள்ள நாடுகள் நாங்கள் ஆதாரத்தோடு வருகிறோம். அதில் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸு நியாயமாக, அதாவது சர்வதேசிய நீதிமன்றம் நியாயமாக நடக்குங்கிறதுக்குள்ள எந்த அறிகுறியும் நம்மளோட அனாலிசிஸில் இல்லை, நம்மளுடைய பார்வையில் இல்லை. ஏன்னா உக்ரைனில் ரஷ்யா போன உடனே இந்த கரீம் கானுங்கிற அந்த ப்ராசிக்யூட்டர் அங்கே போனார், உக்ரைனுக்கு போனார். 42 கேம்புகளை ஏற்பாடு பண்ணார். அங்கே என்ன நடக்குங்கிறத உடனே உடனே ரெக்கார்டு பண்ணுறது யார்? ஐசிசியினுடைய செலவில் 42 கேம்பு, அவங்க கிரவுண்டில் என்ன நடக்குங்கிறத எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணணும். அப்படி எதையுமே அவர் இங்கே செய்யலை. சும்மா வந்தார், அப்பாஸை பார்த்தாரு, கை குலுக்குனாரு, போயிட்டார். அப்பாஸ்னா நம்ம பாலஸ்தீனன் அத்தாரிட்டி, வெஸ்ட் பேங்கில் நான் ஆட்சி செய்துட்டு இருக்கேன்னு சொல்லி அவரை கை குலுக்கிட்டு போயிட்டார். அதனால அங்கே நியாயம் நடக்குமாங்கிறதே சந்தேகமாக இருக்குது. ஆனால் 8-9 லீடிங் லாயர்களை சவுத் ஆப்பிரிக்கா என்கேஜ் பண்ணிருக்கு. இப்போ அந்த நீதிமன்றம் 15 பேர் கொண்ட நீதிமன்றத்தில் இஸ்ரேலும் ஒரு நீதிபதியை நியமிக்கலாம். அக்யூஸ்டு நேஷன், எந்த நாட்டின் மீது குற்றம் சாட்டப்படுகிறதோ அதுக்கு ஒரு நீதிபதியை அவர் வந்து என்ன செய்திருக்காரு, அறிவிச்சிருக்கார். அந்த நீதிபதி இனி அங்கே போய் பதவி ஏற்பார் என்று. அப்போ இன்னைக்கு ஹைலைட்டாக நம்மளை வந்து மற்ற செய்திகளெல்லாம் மறைக்கக்கூடிய அளவுக்கு நடந்தது என்னவென்று சொன்னால், இந்த நெதன்யாஹூ ஏன் ஆஸ்பத்திரியிலிருந்து லிஃப்ட் பண்ணார், ஆஸ்பத்திரிக்கு ஏன் போனார்? ஏற்கனவே ஹெல்த் கண்டிஷன்ஸ் இருக்குன்னு சொன்னால் ஏற்கனவே அவர் எடுத்த ட்ரீட்மெண்ட் எடுத்த அந்த ஆஸ்பத்திரியில் தான் அவர் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஒரு செய்தி, ஒரு ராக்கெட் வந்து அவர் போகிறதுக்கு முன்னாடி விழுந்ததுங்கிற செய்தியும் எல்லாத்துலேயும் ஓடிட்டு இருக்கு. யாரும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு சாதாரணமாக எப்படியும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இது நாளையில இருந்து இந்த யுத்தம் வேறொரு டேனை எடுக்கும்னு நம்ம நினைப்பதனால் மீதி தகவல்களை உங்களுக்கு அவ்வப்போது கிடைக்கும் போது உடனுடன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.